தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சிவபெருமானின் வீரம் வெளிப்பட்ட எட்டு தலங்களை நாம் அட்ட வீரட்டான தலங்கள் என்று அழைக்கிறோம். அந்த எட்டு தலங்களுள் முக்கியமான தலம் திருவதிகை. அட்ட வீரட்டான தலங்களில் ஒன்றாக திகழும் திருவதிகையில்தான் சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் செய்தார். விதுன்மாலி, தாருகாட்சன், கமலாட்சன் என்று மூன்று அசுரர்கள் முறையே பொன், வெள்ளி, இரும்பு ஆகியவற்றால் மூன்று கோட்டைகளை கட்டி வாழ்ந்து வந்தனர். இந்த கோட்டைகளுக்கு விமானம் போல நினைத்த இடங்களுக்கு செல்வதற்கு வசதியாக சிறகுகளும் இருந்தது. அதனால் அந்த கோட்டை வானத்தில் பறந்து செல்லும். இந்த முப்புறங்களையும் வைத்துக்கொண்டு தேவர்களை இந்த அசுரர்கள் மிகவும் துன்புறுத்தி வந்தனர். அசுரர்களின் தொல்லை பொறுக்க முடியாமல் சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிடுகிறார்கள். மூன்று அசுரர்களையும் அழிப்பதற்காக பூமியை தேராக்கி, நான்கு வேதங்களையும் குதிரைகளாக்கி, பிரம்மாவை சாரதியாக்கி, சூரிய சந்திரர்களை சக்கரங்களாக்கி, மற்ற எல்லா உலக படைப்புகளையும் போர் புரிவதற்கான ஒவ்வொரு உறுப்புகளாக சிவபெருமான் மாற்றுகிறார். இப்படியெல்லாம் மாற்றி தயாராகி கொண்டு புறப்படுகிறார் போருக்கு. அந்த சமயம் ஒவ்வொரு உறுப்பும் தன்னால் தான் முப்புறங்களையும் சிவபெருமான் வெல்லப் போகிறார் என்று நினைத்து கர்வம் கொள்ளத் தொடங்கின. இதை அறிந்த சிவபெருமான் இந்த ஒவ்வொருவருக்கும் கர்வம் தீர வேண்டும் என்பதற்காக இவர்களுடைய பங்கு இல்லாமல் இந்த படையில் நாம் வெற்றி கொள்ள முடியும் என்பதை நிரூபிப்பதற்காக அந்த தேரில் நின்று கொண்டே ஒரு புன்னகை ஒன்றை செய்கிறார். தேவர்களின் செருக்கு அடங்குவதற்கு புன்னகையும், சிவபூஜை தவறாமல் திரிபுர அசுரர்கள் உய்யுமாறு தன்னகையும், சிவபூஜை தவறிய முப்புரவாசிகள் மடியுமாறு வெண்ணகையும் ஆகிய இந்த மூன்றையும் இத்தல சிவபெருமான் செய்திருக்கிறார். அவர் ஒரு சிரிப்பு சிரித்த உடனேயே அந்த மூன்று கோட்டைகளும் பொடி பொடியாகி பொசுங்கி போயின. அந்த மூன்று அசுரர்களுமே தவறாமல் சிவபூஜை செய்து வந்த தீவிரமான சிவபக்தர்கள். அதனால் சிவபெருமானின் கருணையால் அந்த மூன்று அசுரர்களுள் இருவர் சிவாலயங்களில் நாம் வணங்கும் அந்த துவார பாலகர்களாக, அதாவது சிவாலயங்களின் வாயிற்காவலர்களாக பணியமர்த்தப்பட்டார்கள். அந்த மூன்றாவது அசுரன் சிவாலயங்களில் வாசிக்கப்படும் குடமுழுவம் என்னும் கருவியை இசைக்கும் பணியில் அமர்த்தப்பட்டார். இந்த சம்பவம் நடைபெற்ற இடம்தான் பண்ருட்டிக்கு அருகில் இருக்கும் திருவதிகை. இன்றைய காணொளியில் இந்த திருவதிகை திருத்தலத்தின் சிறப்புகள், ஸ்தல வரலாறு ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அட்ட வீரட்டங்களில் ஒன்றான இந்த திரு அதிகை வீரட்டானம் மிக்க புகழ்பெற்ற தலம். ஊருக்கு அதிகை என்று ஏன் பெயர் வந்தது? அதிக புகழ் படைத்த ஊர் ஆதனால் அதிகை என்று ஆகியிருக்குமோ?
திரிபுர தகனம் நடந்த இடம் அதிக புகழ்பெற்ற இடம் என்று சொல்ல வேறு ஆதாரம் தேட வேண்டுமா என்ன? சரி, தேடிதான் பார்ப்போமே. அந்த பழைய சங்க காலத்திலே இந்த அதிகை மன்னன் அதியமான் என்ற பெயரோடு புகழ் நிறுவி இருக்கிறான். இங்கு ஔவையாருக்கு அமரத்துவம் அளிக்கக்கூடிய நெல்லிக்கனியை கொடுத்து அவளுடைய அருளை பெற்றிருக்கிறான் இவன். பாடலும் பெற்றிருக்கிறான். இவனையே சிறுபாணாற்று படை என்னும் பத்து பாட்டில் ஒரு பாட்டு மிகவும் சிறப்பாக புகழ்ந்து பாடியிருக்கிறது. மால்வரை கமழ் பூஞ்சாரல் கவினிய நெல்லி அமிழ்து விலை தீங்கனி ஔவைக்கு ஈந்த உறவு சினங்கனலும் ஒளி திகழ் நெடுவேல் அரவ கற்றானை அதிகன் என்று வியந்து கூறுகிறது அந்த பாடல். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற நடுநாட்டில் உள்ள தேவார தலங்கள் வரிசையில் ஏழாவது தலமாக விளங்குகிறது இந்த திருவதிகை. கடுமையான வயிற்று வலியால் அவதிப்பட்டு திருவதிகை இறைவனை மனமுருகி பதிகம் பாடி திருநாவுக்கரசர் தனது வயிற்று வலி நீங்கி அருள் பெற்ற தலம் இது. இத்தலத்தின் இறைவனின் திருநாமம் அதிகை வீரட்டேஸ்வரர், இறைவியின் திருநாமம் திரிபுர சுந்தரி. இத்தலத்திற்கு திருநாவுக்கரசர் பதிகம் பதினாறு பதிகங்களும் திருஞான சம்பந்தருடைய ஒரு பதிகமும் சுந்தரமூர்த்தி நாயனாரின் ஒரு பதிகமும் என்று சேர்ந்து மொத்தம் பதினெட்டு பதிகங்கள் இருக்கிறது. கடலூரிலிருந்து திருவந்திபுரம் பாலூர் வழியாக பண்ருட்டி செல்லும் பேருந்தில் சென்று திருவதிகை ஊரில் இறங்கிக் கொள்ளலாம். அங்கிறங்கி ஒரு கிலோமீட்டர் நடந்து சென்று ஆலயத்தை அடையலாம். பண்ருட்டிக்கு அருகில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது இந்த திருவதிகை. சென்னை, Cuddalore, விருதாச்சலம், விழுப்புரம், சிதம்பரம் போன்ற ஊர்களிலிருந்து பண்ருட்டிக்கு நேரடி பேருந்து வசதிகள் உள்ளது. பண்ருட்டியிலிருந்து அந்த இரண்டு கிலோமீட்டர் ஷேர் ஆட்டோ அல்லது ஆட்டோ மூலமோ நகர பேருந்து மூலமோ சென்று ஆலயத்தை அடையலாம். ரயில் மூலம் வருபவர்களும் பண்ருட்டி ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து அதே இரண்டு கிலோமீட்டர் வாகனம் மூலம் சென்று ஆலயத்தை அடைய வேண்டும். இந்த ஆலயம் தினசரி காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். பண்ருட்டி என்று சொன்ன உடனேயே நம் நினைவுக்கு வருவது பண்ருட்டி பலாப்பழமும் அங்கு செய்யப்படும் கைவினை பொம்மைகளும் தானே. இல்லை இல்லை, என் நினைவுக்கு வருவது அப்பர் பெருமான் என்று அழைக்கப்பட்ட சமய குரவர்களுள் வயது முதிர்ந்தவரான திருநாவுக்கரசர் தான். அவர் இந்த பகுதியில்தானே அவதரித்தார். தமிழ்நாட்டிலே Cuddalore மாவட்டம் பண்ருட்டிக்கு அருகில் உள்ள திருவாமூர் என்னும் ஊரிலே ஒரு சைவ குடும்பத்தில் புகழானார் மாதினியார் தம்பதிகளுக்கு மகளாக திலகவதியும் மகனாக மருள் நீக்கியாரும் பிறந்தார்கள். மருள் நீக்கியார் வளர்ந்து தனது இளமை பருவத்தில் சமண சமயத்தில் ஈடுபட்டு கொண்டு சமண சமயத்தை சார்ந்து தருமசேனர் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறார். தமக்கை திலகவதியாரோ தனக்கு மனம் புரிய நிச்சயிக்கப்பட்ட கலிப்பகையார் ஒரு போரிலே இறந்து போக இனி தனக்கு திருமணம் வேண்டாம் என்று வெறுத்து சைவ சமயம் சார்ந்து திருவதிகை சிவத்தலத்தில் இறைப்பணி செய்து வாழ்ந்து வருகிறாள்.
தம்பி சமண சமயத்தில் இருந்து விலகி சைவ சமயம் சார அருள் புரிய வேண்டி சிவபெருமானிடம் பலமுறை முறையிடுகிறார் திலகவதியார். இந்த நிலையில் தம்பி தர்மசேனரை கொடிய சூளை நோய் தாக்குகிறது. அவர் தங்கியிருந்த சமண மடத்தில் செய்யப்பட்ட மருத்துவ சிகிச்சைகள் எதுவுமே பலனளிக்கவில்லை. சூளை நோயின் கொடுமை தாங்க முடியாமல் தன்னுடைய தமக்கை இருக்கும் திருவதிகைக்கு வந்து முறையிடுகிறார் அந்த தர்மசேனர். தம்பி துன்பப்படுவதை கண்ட திலகவதியாரோ திருவதிகை இறைவனிடம் அழைத்துச் சென்று அங்குள்ள திருநீரை எடுத்து அவருக்கு பூசி இறைவன் மேல் மனமுருகி பாட்டு ஒன்று பாடச் சொல்கிறார். அவரும் கூற்றாயின வாறு விலக்கிலீர் கொடுமை பல செய்தன் நான் அறியேன் ஏற்றாயே அடிக்கு இரவும் பகலும் பிரியாது வணங்குபவன் எப்பொழுதும் என்ற பதிகத்தை, அதாவது அவருடைய முதல் பதிகத்தை பாடத் தொடங்குகிறார். இந்த பாடல் பாடத் தொடங்கிய உடனேயே அவருக்கு பெற்றிருந்த அந்த சூளை நோயானது அவரை விட்டு ஓடி சென்று விடுகிறது. மேலும் அந்த தருமசேனர் பாடிய முதல் பாடலே மிகவும் இனிமையாக அமைந்து போனதால், சிவபெருமானுக்கு அந்த பாடல் மிகவும் பிடித்து போனதால் நாவுக்கு அரசர் நாவுக்கரசர் என்று சிவபெருமானால் அழைக்கப்பட்டு தருமசேனராக இருந்தவர் அன்று முதல் திருநாவுக்கரசர் என்ற திருநாமத்துடன் சைவ சமயத்திற்கு பெரும் தொண்டு செய்ய தொடங்கினார். தனது சூளை நோய் நீங்க பாடிய பதிகமே இவர் பாடிய முதல் பதிகம் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. திருவதிகை இறைவனை வணங்கி தொழுது அன்பர்கள் நாள்தோறும் பக்தி சிரத்தையுடன் திருநாவுக்கரசர் பாடி அருளிய அந்த பதிகத்தை ஓதி வந்தால் வயிற்று வலி, தீராத வயிற்று வலி நீங்குவது அனுபவபூர்வ உண்மையாகும். இந்த திருவதிகை சிவாலயம் சுமார் ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருக்கும் ஒரு பெரிய கோவில். கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் ஏழு நிலைகளுடனும் ஏழு கலசங்களுடனும் காட்சி தருகிறது. கோவிலுக்கு முன்னால் பதினாறு கால் மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தை தான் திருநீற்று மண்டபம் என்று அழைக்கிறார்கள். இந்த மண்டப தூண்களிலே ரிஷபாரூடர், அப்பர் பெருமான், மயில் வாகனன் முதலிய சிற்பங்களும் இந்த கோவிலை திருப்பணி செய்வித்த செட்டியாருடைய சிற்பங்களும் அமைந்திருக்கிறது. ராஜகோபுர வாயிலின் இரு பக்கமும் நாட்டிய கலையின் நூத்தி எட்டு தாண்டவ லட்சணங்களை விளக்கும் வகையில் பெண்கள் அழகிய சிற்பங்களாக காட்சி தருகிறார்கள். வலப்பக்கத்தில் சற்றே உயரத்தில் திரிபுரம் எரித்த கோலம் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கீழே கஜ சம்ஹார கோலம். கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் உட்பிரகாரத்தில் மற்றும் ஒரு பதினாறு கால் மண்டபமும் அமைந்திருக்கிறது. திறந்தவெளி முற்றத்தின் தென்பக்கம் சங்கர தீர்த்தமும் வடபக்கம் ஐந்து அடி உயரமுள்ள பத்மாசன திருக்கோலத்தில் காணப்படும் புத்தர் சிலையும் அமைந்திருக்கிறது. அடடா, இந்த அப்பர் பெருமானுக்கு சமணர்களை சமாளித்தது மட்டுமல்ல, பௌத்த சமயத்தினரையும் சமாளித்துதான் இவர் சைவ சமயத்தை சார்ந்திருக்கிறார் என்பதை அறிய முடிகிறது இந்த சிலை இங்கு இருப்பதை வைத்து.
இரண்டாவது கோபுர வாயிலின் வெளிப்புறம் விநாயகர், கொடிமரம், பலிபீடம் ஆகியவையெல்லாம் அமைந்திருக்கிறது. ஐந்து நிலைகளை உடைய இரண்டாவது கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் ஒரு பெரிய நந்தியின் உருவச்சிலை காணப்படுகிறது. ஒருபுறம் முருகப்பெருமானும் மறுபுறம் கணபதியும் காட்சியளிக்கிறார்கள். இரண்டாவது சுற்றின் தென்புறத்தில் திருநாவுக்கரசருக்கும் அவர் தமக்கை திலகவதிக்கும் தனித்தனியாக சன்னதி அமைந்திருக்கிறது. அதற்கடுத்து பைரவர், சனீஸ்வரர், துர்க்கை அம்மன் ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. அதன் பிறகு இறைவி பெரிய நாயகி சந்நிதி கொண்டிருக்கிறாள். அம்பிகையின் கோவில் வாசலில் இருந்து இறைவி சன்னதி விமானத்தை பார்க்க முடிகிறது. விமானத்தில் உள்ள சுதை வேலைப்பாடு சிற்பங்கள் பல வண்ணங்களில் நம் கருத்தை கவருகிறது. இவற்றுள் பிரசித்தமான வடிவம் திரிபுராந்தக சிற்பம். பன்னிரண்டு திருக்கரங்கள், சூலம் ஏந்திய திருக்கை ஒன்று, வில்லேந்திய கை ஒன்று, ஒரு கால் தேர்தட்டிலும் மற்றொரு காலை உயர்த்தியும் வில் போல வளைந்து நிற்கிறார் சிவபெருமான். இந்த திரிபுராந்தகரின் சிலையை பார்த்த கண்களை அங்கிருந்து அகல வைப்பது மிக மிக கடினம். அவ்வளவு அருமையான சிற்பம் இது. வேறு எந்த ஆலயத்திலும் இது போன்ற ஒரு சிற்பத்தை நான் பார்த்தது கிடையாது. ஆலயத்தின் மூன்றாவது திருச்சுற்றில்தான் மூலவர் அதிகை வீரட்டேஸ்வரர் சன்னதி கொண்டிருக்கிறார். கருவறையில் காட்சியளிக்கும் வீரட்டேஸ்வரர் பதினாறு பட்டைகளுடன் கூடிய சுயம்பு லிங்கமாவார். இவருக்கு பின்னால் கருவறை சுவற்றில் பார்வதி சிவபெருமானின் திருக்கல்யாண திருக்கோலம் காட்சி தருகிறது. கருவறைக்கு மேல் உள்ள விமானம் பல்லவர் காலத்தை சார்ந்தது. இறைவன் கருவறை விமானம் நிழல் பூமியில் சாயாதபடி கட்டப்பட்டிருக்கிறது. கருடன், பிரம்மா, திருமால், பாண்டவர்கள் எல்லோரும் இந்த தலத்தில் வீரட்டேஸ்வரரை பூஜித்திருக்கிறார்கள், பேறு பெற்றிருக்கிறார்கள். ஆலயத்தின் உள்சுற்றின் தென்மேற்கில் உள்ள பஞ்சமுக லிங்கம் காண வேண்டிய ஒன்று. இதுவும் பல்லவர் காலத்தை சார்ந்ததுதான். இத்தகைய பஞ்சமுக சிவலிங்கம் தமிழ்நாட்டில் வேறெங்குமே காண முடியாது. நான்கு திக்குகளை நோக்கி நான்கு முகங்கள் உள்ளன. ஒரு முகம் மேல் நோக்கி உள்ளதாக ஐதீகம். எனவே பஞ்சமுக லிங்கம் என்று அழைக்கிறார்கள். இது ஒரு அரிய தரிசனமாகும். வரிசையாக பல சிவலிங்க திருமேனிகள் எல்லாம் இங்கு அமைந்திருக்கிறது. யாகசாலை, நவகிரக சன்னதிகள் இவற்றையெல்லாம் கடந்து சென்றால் நடராஜ சபையை வந்து சேரலாம். இந்த தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியிருக்கிறார். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது இரண்டு பாடல்கள் அமைந்திருக்கிறது. இத்தலத்தில் ஆறுமுக பெருமான் தனது தேவியர் இருவருடன் எழுந்தருளியிருக்கிறார். உற்சவரும் தன் இரு தேவியருடன் சண்முக பெருமான் என்னும் திருநாமத்தோடு காட்சி தருகிறார். திருநாவுக்கரசர் உழவார பணி செய்த இந்த தலத்தை மிதிப்பதற்கு அஞ்சி சுந்தரமூர்த்தி நாயனார் அருகில் இருந்த சித்தவட மடத்தில் தங்கி இந்த தலத்து பெருமானை வழிபட்டிருக்கிறார். ஒரு சமயம் மடத்தில் சுந்தரர் இரவு தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அவர் மேல் யாரோ காலால் இடிப்பது தெரிந்து சுந்தரர் நகர்ந்து படுத்திருக்கிறார். மீண்டும் யாரோ அவர் தலையில் கால் படும்படி படுக்க சுந்தரர் எழுந்து காலால் தலையை தீண்டியவரை கடுமையாக பேச பிறகு இறைவன்தான் இவ்வாறு திருவிளையாடல் செய்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அவரை வணங்கி இருக்கிறார்.
இவ்வாறு இறைவனிடம் சுந்தரர் திருவடி தீட்சை பெற்றதும் பல்லவ மன்னனான மகேந்திரவர்மனின் மனதை மாற்றி சமண பள்ளிகளை இடித்து குணபர ஈஸ்வரம் என்ற கோவிலை எழுப்ப செய்ததும் இந்த தலத்தின் பெருமையை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த தலத்திற்கு வந்தவர்கள் வீரட்டேஸ்வரர் கோவிலை மட்டும் வணங்கிவிட்டு சென்றுவிட முடியாது. இன்னும் இரண்டு தலங்களையும் பார்த்துவிட்டு தான் புறப்பட வேண்டும் என்று சொல்வார்கள். அதாவது இந்த ஆலயத்தை ஒட்டி பார்க்க அமைந்திருப்பது குணபர ஈஸ்வரம் என்ற திருக்கோவில். அந்த குணபர ஈஸ்வரம் வீரட்டனார் கோவிலுக்கு அருகிலேயே இருக்கிறது. சமணனாக இருந்த மகேந்திரவர்மன் திருநாவுக்கரசரின் அறிவுரைக்கு பின் சைவனாக மாறிய ஆர்வத்தில் இந்த பகுதியில் இருந்த சமண பள்ளிகளையெல்லாம் இடித்து அந்த கற்களை கொண்டே இந்த கோவிலை, அதாவது குணபர ஈஸ்வரம் திருக்கோவிலை கட்டினான் என்று கூறுகிறது அந்த ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டு. மற்றும் ஒரு தலம்தான் வேகா கொல்லை. அதென்ன பெயர் வித்தியாசமாக இருக்கிறதே என்று யோசிக்கிறீர்களா? சிவபெருமான் திரிபுரங்களை எரித்த பொழுது இந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாகி எல்லாம் எரிந்து போக அந்த ஒரு இடம் மட்டும் வேகாமல் இருந்திருக்கிறது. அந்த இடத்து மண் இன்றளவும் வெண்மையாகவே இருக்கிறது. ஆம், திரிபுராந்தகராம் செம்மேனி எம்மான் சுட்ட மண் செம்மண், அவரால் சுடப்படாத மண் வெள்ளை மண். இப்படி வேகா கொல்லையின் வெண்மண்ணும் திரு அதிகையின் செம்மண்ணும் திரிபுர தகனத்துக்கு சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது இன்றளவும். இதையெல்லாம் நம்ப மறுக்கிற நம் மனமும் செம்மைப்பட வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.